Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து வாஷிங் மிஷினில் தான் துணி துவைச்சிட்ருக்கோம். ஆனாலும் நம்ம என்ன தான் காஸ்ட்லியான லிக்விட் பவுடர் யூஸ் பண்ணால் கூட அந்த அளவுக்கு வந்து துணி வந்து வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்கிறதில்ல, கையில் துவைக்கிற மாதிரி இருக்கிறதில்ல. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கையில் துவைக்கிற மாதிரி வாஷிங் மிஷின்லையும் துவைக்கலாம். அது என்னன்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம துணியெல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் சேர்த்துட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து மிஷினை ஆன் பண்ணுவோம். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து துணியெல்லாம் மிஷின்குள்ளே சேர்க்கல பாருங்கள். மிஷினை ஆன் பண்ணிட்டோம். மிஷினில் வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து நிறையட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணோன்னே தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் துணியெல்லாம் வந்து பளிச்சுன்னு துவைக்கலாம். இப்போ தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். தண்ணி வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம என்ன தான் வந்து தனியாக நம்ம பக்கெட்டில் ஊற வச்சா கூட இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து துணி நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாகும். இப்போ பவுடர் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு எந்த பவுடராக இருந்தாலும் சரி, காஸ்ட்லி பவுடர் இல்லை லிக்விட் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு பவுடர் லிக்விட் சேர்க்குறீங்களோ சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு 2 டைம் நல்லா அது சுத்த விட்டுக்கோங்க. மிஷினை ஆன் பண்ணி நல்லா அது ஷேக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பவுடராக இருந்தாலும் லிக்விடாக இருந்தாலும் அந்த தண்ணியோட ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். ஸோ இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் துணியெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்கள் துணியிலையும் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை வெள்ளையான திட்டுக்களும் ஆகாது, பவுடரும் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிறதுனால துணியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிஷினை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் துணியெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் மிஷின்லேயே கொஞ்ச நேரம் ஊற விட்டுறதுனால ஒரு 15 மினிட்ஸ் இல்லை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுறதுனால விட்டுக்கலாம். நீங்கள் பெட்ஷீட் ரொம்ப அழுக்கான துணியெல்லாம் துவைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மிஷின்லேயே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் துணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஆன் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம்லேருந்து ஆன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மிஷின் ஆன் பண்ணும்போது துணி இல்லாமல் ஆன் பண்ணதுனால தண்ணியோட அளவு குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் துணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் திரும்ப ஃபஸ்ட் டைம்லேருந்து ஆன் பண்ணிங்கன்னா கரெக்டாக நல்லா துணி பளிச்சுன்னு துவைச்சிரும். ஸோ நம்ம மிஷின்லேயே இது ஊற வைக்கிறதுனால துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். லிக்யூடும் நல்லா எல்லா துணியோடும் மிக்ஸ் ஆகி சூப்பராக உங்களுக்கு கையில் துவைக்கிற மாதிரி நல்லா பளிச்சுன்னு துவைச்சி கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ ஆனால் நீங்கள் இந்த டிப்ஸை வந்து டாப் லோடுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஃப்ரண்ட் லோட் மிஷினுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. டாப் லோட் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிற மாதிரியே இருக்காது, நம்ம கையில் துவைச்ச மாதிரி அந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு துவைக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.